இந்த விளாங்குறிச்சி ரோட்ல பாதாள சாக்கடை பணின்னு சொல்லி இப்போ அங்கங்க குழி தோண்டி வச்சிருக்காங்க. இதனால நிறைய போக்குவரத்து பாதிப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. சாலை தோண்டி தோண்டி இப்போ இடையில accident ரெண்டு மூணு accident ஆயிருக்கு. இதுல போக்குவரத்து நெரிசல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இதுல வந்து போக்குவரத்து ஆகும்போது traffic போலீஸ் யாரும் ஒருத்தர் வந்து பாக்குறது இல்லை, ஒன்றும் இல்லை. ஃபுல்லா ஒரு ஒன் ஹவர் பக்கம் வண்டி அப்படியே நின்றுட்டே தான் இருக்கு. ஒரு எமர்ஜென்சி ஒரு ஆம்புலன்ஸ் போறதுனா கூட ரொம்ப டைம் ஆயிருது. ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா போன வாரம் வந்து ஒரு பஸ் சைடு இருக்கும்போது ஒரு டூ வீலர் காரு அடிச்சு ஸ்பாட் அவுட், அங்கேயே ஸ்பாட் அவுட் ஆயிட்டாரு. ஆஹ் இது வந்து கொஞ்சம் நைட் டைம்ல தான் கொஞ்சம் வேலையை பார்த்தா பரவாயில்ல, பகல் டைம்ல தோண்டி வச்சுட்டு போயிடுறாங்க. ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. குழி தோண்டி அப்படியே வச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஆச்சு அந்த குழி தோண்டி இப்படியே தான் இருக்கு.
அதாவது வந்து சத்தி road, Avinashi road, Keeranatham road, Ganapathi road, இது எல்லாமே சேர்ந்த ரோடுங்க. இது school லீவில் செய்ய வேண்டிய வேலையை school முடிஞ்சு school ஓப்பனில் வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. road ஃபுல்லாக traffic ஆகுது. டைட்டில் பார்க் இருக்குது, college இருக்குது, ஹோப் college, எல்லா காலேஜுக்கும் இந்த வழியாக தான் போகணும் வரணும், எல்லாமே இருக்குது. இது ஸ்கூலில் லீவில் செய்ய வேண்டிய வேலையை இப்போ செஞ்சு அது பகலில் செஞ்சு போக்கு போக்குவரத்துக்கு ரொம்ப இடத்துல இருக்குது. நைட்டில் செஞ்சாலும் கூட பரவாயில்ல, அந்த போக்குவரத்து ஓர்சல் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்க பாட்டு அவங்க வேலையை ஜேசிபி வச்சு அவங்க பாட்டு அவங்க வேலையை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அது சீக்கிரமாக முடிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு குழியை தோண்டினா நான் ஒரு வாரம் கழிச்சு தான் அதை மூடுறாங்க. ஒரு வாரத்து வரைக்கும் அந்த குழி மூடுற, அதுக்கு ஒரு குழி ஒட்டுக்கா தோண்டினா பரவாயில்ல, ஒரு குழி தோண்டி முடிச்சா பரவாயில்ல, பத்து குழியை ஒட்டுக்கா தோண்டிடுறாங்க, தோண்டி போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க.
மூளை மூளைக்கு மூளை மூளைக்கு குழி தோண்டி வச்சிருக்காங்க. குழியை தாண்டி வரவே முடிய மாட்டேங்குது. குழியில ஏமாந்து ஒரு செகண்ட் ஏமாந்தா குழிக்குள்ள விழுந்துருமா, இல்லை இந்த பக்கம் வண்டியில விழுந்துருமான்னு ஒரு பயத்திலேயே போக வேண்டியது. டூ வீலர் கூட இந்த ரோட்ல ஓட்ட முடியறது அவ்வளோ traffic கா இருக்கு. நைட்ல எந்த வேலையுமே செய்யறது இல்ல. பகல்ல இப்ப ஆறு மணிக்கு மேல தோண்டி வச்சுட்டு உட்காந்துக்கிறாங்க, எவனும் வேலையும் செய்யறது இல்ல. குழி தோண்டி வச்சுட்டு இப்ப ஜேசிபி நிறுத்தி வச்சுட்டு மூளை மூளைக்கு உட்காந்துக்கிறாங்களு வேலை செய்யறதே இல்லை. இதனால ஒரு குழி தோண்டினாலே பத்து நாள் பாஞ்சு நாள் லேட் பண்ணிடுறாங்க. ரொம்ப இடைஞ்சலா இருக்கு போக்குவரத்துக்கு.
விளாங்குறிச்சி டு சரவணம்பட்டி போகிற ரோட்டில் காலையிலேருந்து சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகுது இந்த ரோட்டை கிராஸ் பண்ணுறதுக்கு. school குழந்தைங்க எல்லாரும் போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக வருது. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சேரன் மாநகர்லேருந்து ஓப் காலேஜை கடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆகுது.
அதாவது school டைமு இந்த டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுது இங்கிருந்து நம்ம மெயின் road போறதுக்கு, அவ்வளோ traffic இருக்குதுங்க. school குழந்தைகளுக்கு தான் மழை மழையும் வேற பெய்யுது, வண்டி ஓட்டிட்டு போக முடியல. டூ வீலர்காரங்க யாருமே ஓட்டிட்டு போக முடியல, பெரிய வண்டியும் போக முடியல. ரெண்டு மூணு வண்டி accident ஆகி கிடக்குது. குழந்தைங்களாம் கீழே விழுந்த குழிக்குள்ள விழுந்துட்டாங்க. போலீஸ்காருக்கே இங்கே கால் உடஞ்சிருக்கிற அதே இடத்துல ஐயங்கார் பேக்கரிக்கு முன்னாடி போலீஸ்காருக்கே கை accident ஆகி கா கால் உடஞ்சு கிடக்குது. அது இல்லாமல் முந்தானே இங்கே நம்ம ஒயின் ஷாப்புக்கு அந்த பக்கம் அங்கே ஒருத்தருக்கு கை உடஞ்சு போச்சு. road இப்போ தான் இந்த road போட்டாங்க, குழி தோண்டி பைப்பெல்லாம் போட்டு குழி இப்போ தான் மூடினாங்க, கேஸ் பைப்பெல்லாம் போட்டு. மறுபடியும் இதை தோண்டுறாங்க. இன்னொன்று இந்த road எப்போ போடுவாங்கன்னு சத்தியமாக தெரியாது.
குழந்தை குஞ்சுகள் road தாண்ட முடியல. அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு road தாண்டினா பத்து நிமிஷத்துக்கு மேல ஆகுது. வயசானவங்களாம் ரோட்ல நடந்து போறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
காலையில ஆறரை மணியில ஏழரை மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் ரோட்ல வண்டிக்கு போக முடியாது, நடக்க முடியாது. அதே மாதிரி நைட் அஞ்சரை ம சாயந்தரம் ஆறு மணி ஆயிடுச்சுன்னா ஒன்பது மணி வரைக்கும் இந்த ரோட்ல செம்ம traffic கா இருக்கு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் ஹெவி வெஹிக்கிள் வரக்கு அளவு இல்லை. காலையிலையும் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா போலீஸோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி ஹெவி வெஹிக்கிள் எதுவுமே உள்ளே வரக்கூடாது. ஆனால் அது எல்லாம் மீறி காலையிலையும் சாயந்தரமும் அது வாட்டு கண்டபடி வந்துட்டு இருக்கு. இதனால டிராஃபிக்கு, மக்களுக்கு இடையூறு, போக்குவரத்து சிக்கல் எல்லாமே இருக்கு. இதை பல முறை நம்ம சொல்லியும் கவுன்சிலர்கிட்ட சொல்லியும் அதிகாரிகிட்ட சொல்லி எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்ல வச்சிருக்கிற அந்த பேரிகார்டு வந்து போதிய பாதுகாப்பு இல்லாமல் வச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த பேரிகார்டு ஒரு கார் மேலே விழுந்துருச்சு. அந்த கார் மேலே விழுந்த பேரிகார்டு இப்போ நாங்கள் எடுத்து அது கல்லெல்லாம் வச்சு வச்சிருக்கிறோம். இதை வந்து கொஞ்சம் அதிகாரிகள்லாம் வந்து கவனம் கொள்ளணும். பள்ளி குழந்தைகள் நிறைய இங்கே போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க மேலே ஏதாச்சும் விழுந்து அசம்பாவிதம் ஆகிறதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் கவனிக்கணும்னு சொல்லி மாவட்ட நிர்வாகத்துக்கு நான் கேட்கிறேன்.
விளாங்குறிச்சி பகு சாலையில வந்து இந்த பாதாள சாக்கடை பணிகள் நடந்துட்டு இருக்குது இல்லைங்களா சார்? சார் அங்க இருக்கிற மக்கள் சொல்ற ஒரு இது என்ன சார், பகல் நேரங்கள்ல அதிகமா வேலை நடக்கிறதுனால போக்குவரத்துக்கு ரொம்ப இடையூறா இருக்குது.
இல்லைங்க. நம்மளுக்கு வந்து பர்மிஷன் வந்து டே, நைட்டு ரெண்டு பர்மிஷன் குடுத்துருக்குறாங்க. டேலயும் பண்ணணும், நைட்லயும் பண்ணி தான் ஆகணுங்க.
சரிங்க.
அதே சமயத்தில என்னன்னு கேட்டீங்கன்னா, நைட்டு நாங்க வந்து ஒரு சில இடங்கள்ல அந்த மேன்ஹோல் குழி மட்டும் நைட்ல எடுத்து பண்றோமுங்க.
ம். ம்.
ஏன் அதுலயும் பண்ண முடியலன்னு கேட்டீங்கன்னா, ஈபி கேபிள் வருதுங்க. வாட்டர் லைன் பெரிய பெரிய வாட்டர் லைன் வர்றதுனால நைட்ல எடுத்தா அது damage ஆயிருது. அது ஒரு விஷயம் இருக்குதுங்க.
ம், ம்.
வேரியேஷன் வைக்காம எந்த இடத்துலயும் நாங்க பண்றதில்ல.
ம்.
நாங்க கலெக்டர் பர்மிஷனும், போலீஸ் பர்மிஷனு, கார்ப்பரேஷன் பர்மிஷன் மூணு பர்மிஷன் கையில வச்சுக்கிட்டு தான் வேல பார்க்குறோமுங்க.
ம், ம்.
பொதுமக்களுக்கு வந்து இடையூறு இல்லாம தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே சமயத்தில வந்து ஒன் வே பண்ணி குடுக்க சொல்லி போலீஸ்ல கேட்டிருந்தா, அவங்களும் வந்து அந்த ஃபுட் கார்ப்பரேஷனுக்கு வந்து வண்டி லாரிகள் வந்து அதிகமா போறதுனால வந்து, அத ஒன் வே பண்ண முடியாதுங்க.
ம்.
இருக்கிற வண்டி பெரிய கனரக வாகனங்கள் மட்டும் கொஞ்சம் மாத்தி விட்டுட்டு, மற்ற இடங்களுக்கு வந்து இந்த வண்டி போய்த்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க சார். அப்படித்தான் இருக்குதுன்னு வைங்களேன். இன்னொரு பதினைந்து டேஸ்ல ஒர்க்கே முடிஞ்சிருவோங்க. ஒண்ணும் பெரிய இஷ்யூ இருக்காதுங்க.